கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
அம்மா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
நான் இந்த மாசத்துக்கு தேவையான அரிசி, நான் மளிகை ஜாமான் கேட்டீங்கல்ல, எல்லா மளிகை ஜாமானும் இதுல இருக்கு.
ம். ஆமாம்.
எண்ணெய் எல்லாமே இருக்கு.
ம்.
எல்லாமே வச்சு இந்த மாசம் சாப்பிடுங்க.
என்னம்மா சோகமாக உட்காந்துருக்கேன்னு கேட்டாப்புல. அதுக்கு நான் சொன்னேன், தம்பி வீட்டில் சாப்பாட்டுக்கடா வழி இல்லைடா அப்படின்னத்துக்கு அந்த ஒருத்தவங்க வருவாங்கம்மா உதவி பண்ணுறதுக்கு, அவங்க கிட்ட நான் சொல்லி பார்க்குறேன், நீங்களும் வாங்கன்னு சொன்னார்.
ம். ம்.
சரின்ட்டு வந்தேன். போன மாதம் ஏதோ கடவுளை மாதிரி பெத்த புள்ள செய்யாததெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு போனீங்க. அரிசி கொடுத்தீங்க, மளிகை ஜாமான் கொடுத்தீங்க. அதை வச்சு ரெண்டு மாதம் சாப்பிட்டேன். அதான் ஒன்றும் இல்லைப்பா.
பையன் எப்படி இப்ப குடிக்கிறாரா?
பையன் அப்படியே தான்ப்பா இருக்கா. பையனெல்லாம் மறந்துட்டேன், விட்டுட்டேன்.
ஏம்மா?
அவன் எப்படியோ போயிட்டு போகிறான்.
ம்.
அவனை பற்றி இனிமேல் நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும்.
ம். இன்னும் குடிக்கிற விடல?
வயசு வயசானக்கவும் கூடவே இல்லை, அப்படியே தான் குடிக்கிறான்.
ம்.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்கிறான்.
ம்.
நைட்டு கூட நானூறுரூவா காசு கொடுக்கலன்னு சொல்லி போட்டு அடிக்க வந்தேன்.
ஐயோ, திருப்பியுமா?
என்ன
எதுக்கு நானூறு ரூபாயா?
நானூறுரூவா தண்ணி போடும், என்ன வந்து காசு கேட்குறேன், நான் எங்கே போகிறத காசுக்கு?
ம். நீங்களே பாவம், அது இல்லாம தானே உள்ள இது.
ஆ என்ன வந்து சும்மா காசு காசுனாக்கா வீட்டில் தண்ணி கூட குடிக்காதடா போடா வெளியேன்னு சொல்லி விரட்டி விட்டு விட்டேன் நானும் எங்கள் வீட்டுக்காரு.
ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் வயசானவங்க அடித்து கொண்டு வந்துட்டு மிரட்டுறேன்.
ஐயோ,
அப்புறம் என்ன செய்யறது? அவனை வச்சுக்கிட்டு அவனை கண்டுக்கிறதே இல்லை.
இப்ப வேற
மயங்கடா இது மாதிரி எனக்கு பண்ணவே இல்லையா. பையங்க கிட்ட கூட ரொம்ப நாள் அழுதுட்டு ஒரு பையங்கடா இது மாதிரி இந்த அம்மா ஒரு ரெண்டு கிலோ அரிசி கொண்டு வந்து கொடுத்துருக்கு, எந்த அம்மா சோறாக்கி சாப்பிடுமா, அழுகாதம்மா புலம்பாதம்மான்ட்டு எவனும் சொல்லலையே. நீங்கனாலும் பெத்த புள்ள மாதிரி கடவுளா பார்த்து உங்களை கொண்டு வந்து விட்டுச்சு என்கிட்ட, பெத்த புள்ள மாதிரி.
அம்மா, நான் இப்ப நானும் உங்களுக்கு ஒரு புள்ளதான், சரியா? அதனால சொல்றேன், ஏற்கனவே அந்த பிள்ளைய வச்சு நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, ஏற்கனவே குடிச்சிட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துறா இருந்தீங்க. அதுக்கே எனக்கு இப்ப வேற யாரா இருந்தாலும் நான் ஒரு முடிவு கட்டிட முடியும். பெத்த பையனுக்கு நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
ஒன்றும் செய்ய முடியாது.
போதை வரும் மருவ மையத்துக்கு விட்டாலும் அங்க இருக்க மாட்டான்னு நீங்க சொல்றீங்க. இல்லைன்னா அங்கேயே எங்கேயா குடிபோதை மையத்துல சேர்த்து விட்டுறலாம்.
ஆமா,
அங்க விட்டாலும் இருக்க மாட்டாங்கிறீங்க.
இருக்க மாட்டான், இருக்க மாட்டான்.
அப்ப நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? உங்களை தொந்தரவு பண்ணாம இருக்கிறதுக்கு நான் வேணா கூப்பிடுங்க, நான் வேணா பேசி பாக்குறேன். ஏதாவது சொல்லி பார்க்கல, வேற யாரையா வச்சு பேசி வரவே மாட்டானா?
அவன் வரவே மாட்டான், யாரு கூப்பிட்டாலும் வர மாட்டான். அவனை பத்தி கொஞ்சம் கூட நினைக்கிறதா தான் அவனுக்கு பதிலா நீங்க கிடைச்சிங்க. கடவுளா பார்த்து உங்களை கொண்டு வந்து விட்டுட்டாரு, பெத்த புள்ள மாதிரி.
நான் இருக்கேன் மனுங்க. அதே இந்த வார்த்தை வார்த்தை கடைசி வரைக்கும் நான் காப்பாத்துவேன், சரியா? நான் இருக்கேன். நீங்க எப்பனாலுமே எனக்கு இனிமே இந்த ஒரு வாரம் கூட நீங்க கஷ்டப்படுவா தீரப்போதுன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு சொல்லிருங்க. ஆஹ் பா தீரப்போது பண்ணிட்டீங்கன்னா நான் வரப்பே நான் வரப்பே உங்களுக்கு கொண்டு வந்து இதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்துறேன்.
சரிப்பா,
அது நீங்க சொல்றதுலதான் இருக்கு, சரியா? இன்னும் இப்ப மூணு நேரம் சாப்பிட்றீங்களா?
நான் சாப்பிட்றேன் பைப்பா, நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
ஆ சாப்பிட்றீங்கல்ல? கரெக்டா சாப்பிடுங்க. அவரை பத்தியே கண்டுக்காங்க, விட்டுருங்க.
கண்டுக்கல.
ஏன்னா திருத்த முடியாது நீங்களே சொல்றீங்க. அதுக்கு என்ன
அன்னைக்கு நீங்க சொன்னதுல இருந்து நான் இப்போ வந்து அவனை பத்தி நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, உங்களே நினைக்கிறேன். தம்பி கொண்டு வந்து விட்டுருச்சு, மாசம் ஆச்சுனாக்கா அந்த தம்பி கிட்ட சொன்னா நமக்கு மளிகை ஜாமான் அரிசி கொண்டு வந்து கொடுக்குறாப்புல, அதை வச்சு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலான்ட்டு இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன்.
அவ்வளவுதான்.
கடவுளோட புண்ணியத்துல நீங்க நல்லா இருக்கணும். எனக்கு உதவி பண்றதுக்கு நீங்க கடைசி வரைக்கும் நல்லா இருந்தாதான் நான் வயிற்றுக்கு கஞ்சி குடிக்க முடியும்.
அம்மா நீங்க நல்லா இருந்தாலே போதும். நீங்க நல்லா இருந்தாலே போதும், வேற எதுவுமே எனக்கு வேணாம். நீங்க இந்த வார்த்தை சொன்னீங்க பாருங்க, உங்க புண்ணியத்துலங்கிறதோட நான் நல்லா இருக்கேன், இப்ப சாப்பிட்டு நிம்மதியா இருக்கேங்கிறீங்களா, அந்த ஒரு வார்த்தை போதும்.
சாப்பிட்டு நிம்மதியா இருக்கேன்.
நீங்க நல்லா இருந்தா போதும். என்னால முடிஞ்ச உதவி உங்களுக்கு கரெக்டா வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும், சரியா? இதுல பணம் இருக்கு, சரி?
ம்
அந்த பணம் உங்க வேற ஏதாவது செலவுக்கு, இது இல்லாம வேற ஏதாவது செலவுக்கு என்ன வேணுமோ நான் வர வரைக்கும் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க, சரியா?
ம் சரிங்கப்பா. ஆ சரிப்பா.
அப்ப இடையில ஏதாவது தேவை, ஏதாவது அர்ஜென்ட்னாலும் எனக்கு நீங்க எப்பயும் போல என் நம்பருக்கு நீங்க நேற்று கூப்பிட்ட மாதிரியே ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. இல்ல இந்த அவர் பிரதர்கிட்ட சொன்னாலும் ரைட், ஓகே, சரியா?
ஆ ஆ நான் ஃபோன் பண்ணே சொல்கிறேன்ப்பா.
சரியா?
இனிமே தீர்ந்ததுக்கு அப்புறம் நான் கவலைப்படலைப்பா.
இனிமே கவலைப்படக்கூடாது, எந்த இதுக்கும் இதாகக்கூடாது.
போன மாசத்தை நீங்கள் சொன்னதுலேருந்து நான் எந்த கவலையும் படுறதில்லை.
ம்
உங்களை நம்பிக்கிட்டு தான் நான் இருக்கேன்.
உங்க நம்பிக்கைக்கு நான் காப்பாத்துறேன்.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.